بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மதுக்கூர் டி.என்.டி.ஜே மக்தப் மதரஸா மாணவர்களின் சார்பாக தினந்தோறும் ஒரு சிறிய சிறிய ஹதீஸ் நாம் கூறி வருகின்றோம். இன்றைக்கு நான் ஒரு ஹதீஸ் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். சுன்னத்தான தொழுகைகளை தொழாமல் உங்களுடைய வீடுகளை கபறுகளாக்கி விடாதீர்கள். சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிற வீட்டிலிருந்தே சைத்தான் விரண்டு ஓடுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லீம். எனவே ஒவ்வொரு வீடுகளிலும் சுன்னத்தான தொழுகைகளும் சூரத்துல் பக்கராவும் ஓதப்படவில்லையோ அந்த வீடு கபருக்கு சமம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போது நம்முடைய வீடுகளில் சுன்னத்தான தொழுகைகளும் சூரத்துல் பக்கராவும் ஓதினால் அப்போது நம்ம வீடு சாலிகான வீடாக இருக்கும் என்று நான் கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.